Okay
எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரவணா டெக்ஸ்ல இருந்து பேசுறோம்.
ஓகே, போல் ஸ்டாக்கு.
நம்ம பிராண்ட் வந்து போல்ஸ்டாக்கு. வந்து பொங்கலுக்கு வந்து நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. உங்க யூடியூப்ல போட்டாவே இங்க பாருங்க இவ்வளவு கலெக்ஷன் இருக்கு.
ஓகே, பொங்கலுக்கு. ம்.
ஒரு வாரத்துல எல்லாம் சோல்ட் அவுட் ஆயிரும். ஃபுல்லா இந்த மாதிரி பிரிண்ட் நிறைய போகுது.
ஓகே,
ஸ்டோன் ஒர்க் நிறைய போய்க்கிருக்கு. ஆக்சுவலா வந்து டபுள் பாக்கெட், பட்டன் வந்து பெரிய பட்டன், டபுள் ஷோல்டரு.
டபுள் பேக்கெட்டு. ம். ஓகே.
நம்ம பிராண்ட்ல தான் எல்லாமே வரும்.
ஓ, உங்கள் பிராண்டு தான். ஓகே
இங்க பாருங்க, சூப்பர் கலெக்ஷன் எல்லாமே.
ஓகே
இதே மாதிரி இன்னும் நிறைய வருது. தரமா இருக்கு. எல்லாம் கலர்லாம் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷனா வருது. இதுல ஒரு 12 கலர் வருது.
ஓகே.
எல்லாமே வந்து இம்போர்ட்டட், பியூர் இம்போர்ட்டட். இது வாஷ் பண்ணாலும் ஏதாவது எந்த ப்ராப்ளமும் இருக்காது.
ம். ஓகே ஓகே.
பக்காவா இருக்கும். இங்க பாருங்க, இதுல கலர் நிறைய வருது.
ஆமாம்,
ஆனா வருது போகுது. இது மட்டும் வர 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 போய்கிட்டே இருக்கு ஸ்டாக்.
அதான் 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 அதான்.
நான் ஹோல்சேல் தானே, மேக்ஸிமம் ஹோல்சேல் தானே. டோட்டலா
ஹோல்சேலு மினிமம் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணணும் நம்மக்கிட்ட?
மினிமம் 20 பீஸ் ML XL இந்த மாதிரி வந்தா கரெக்டா வரும்.
20 piece.
இந்த மாதிரிலாம் இப்போ ட்ரெண்டிங்ல நிறைய இருக்கு.
ஏய், செம்மையா இருக்கு.
இல்ல டபுள் பாக்கெட்ல எல்லாமே ஆஃபர்ல வரும்.
பேக் டு 90s.
இப்போ ட்ரெண்டிங் எல்லாமே ட்ரெண்டிங் தாங்க பாருங்க.
சூப்பராக இருக்கு.
இல்ல சூப்பர் வாண்டட்.
என்ன ப்ரோ, செம்மையா இருக்கு இதெல்லாம், வேற லெவலில் இருக்கு.
இதெல்லாம் ஃபுல்லா ஃபுல் ட்ரெண்டிங்ல வருதுங்க பாருங்க.
ஓகே.
இதெல்லாம் ஃபுல்லா நான் வர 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 போயிட்டு இதெல்லாம் மொத்தம் 1000 பீஸ் வந்தது. 1000 பீஸும் காலி.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா old Washermanpet Singara garden 6th லைன்ல பார்த்தீங்கன்னா சரவணா டெக்ஸ்ட் ஹோல்சேல் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். shirt மேனுஃபேக்சரர், அவங்களோட ஓன் பிராண்ட் வந்து ஓல்டு ஸ்டாக். ஆல்ரெடி நம்ம சேனல்ல ரெகுலராக வீடியோ பண்ணுவோம். உங்களுக்கும் தெரியும், நீங்களும் நல்லா சப்போர்ட் கொடுக்குறீங்க. ஸோ இங்கே வந்து shirt வந்து 200 ருபீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 320 350 வரைக்கும் shirt வந்து வச்சிருக்காங்க. இப்போ பொங்கலுக்கு வந்து சரியான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஏன்னா இப்போ ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா டபுள் பேக்கெட்டு, பேக் பிரிண்ட், சாட்டின்ல அந்த ஸ்டோன் shirts, இதுதான் இப்போ பொங்கலுக்கு நல்லா ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம கொரியன் அதுல வந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே இங்க அவைலபிளா இருக்கு. ஏன்னா அதெல்லாம் இப்போ லேட்டஸ்டா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. பேக் பிரிண்ட் ஒரு கலெக்ஷன் காட்டுவார் வீடியோல பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. பிரிண்டே ரொம்ப வித்தியாசமா யூனிக்கா இருக்கு. மார்க்கெட்ல எங்க போனாலும் அந்த பிரிண்ட் கிடைக்காது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து இந்த வீடியோல நம்ம பார்த்துலாம். ஸோ மினிமம் பாத்தீங்கன்னா 20 பீசஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தா நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் மட்டும் ஹியூஜா வச்சிருக்காங்க, ஸ்டாக் அவைலபிளா இருக்கு. ரீட்டைல் கிடையாது. எனக்கு ஒரு shirt வேணும், ரெண்டு shirt வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணாதீங்க, ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. நீங்க ஷாப் வச்சிருக்கீங்க, மென்ஸ் வேர் வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வேற லெவல்ல இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோ. ப்ரோ வணக்கம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன்.
Okay okay
first of all புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
okay, thank you, same to you.
Okay, thank you thank you.
எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம வந்து சரவணா டெக்ஸ்ல இருந்து பேசுறோம்.
Okay, போல் ஸ்டாக்கு.
நம்ம பிராண்ட் வந்து போல்ஸ்டாக்கு. வந்து பொங்கலுக்கு வந்து நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. உங்க யூடியூப்ல போட்டாவே இங்க பாருங்க இவ்வளவு கலெக்ஷன் இருக்கு.
Okay, பொங்கலுக்கு. ம்.
ஒரு வாரத்துல எல்லாம் சோல்ட் அவுட் ஆயிரும்.
ஓகே.
அடிக்கடி போடுறோம் வரோம், நல்ல மூவ்மெண்ட்ல இருக்கு.
ஆமாம். ஓகே
இங்க பாருங்க, இப்ப லேட்டஸ்ட் வந்திருக்கு. இப்ப நெக்ஸ்ட் வந்து இப்ப டபுள் பாக்கெட்ல பிரிண்டட் ஃபுல்லா இந்த மாதிரி பிரிண்ட் நிறைய போகுது.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து ஸ்டோன் ஒர்க் நிறைய போய்க்கிருக்கு.
ம்.
நெக்ஸ்ட் வந்து பிளேன் வருது, செக்கடு வருது, கொரியன் வருது, டிஃப்ரெண்ட் வெரைட்டி நிறைய வருது.
ஓகே ஓகே.
இங்க பாருங்க, இதெல்லாம் நியூ கலெக்ஷன்.
இது வந்து நியூ கலெக்ஷன் அது.
இது எல்லாமே ஆக்சுவலா வந்து டபுள் பாக்கெட்டு, பட்டன் வந்து பெரிய பட்டனு, டபுள் ஷோல்டரு.
ஓகே, டபுள் பேக்கெட்டு. ம். ஓகே.
நம்ம பிராண்ட்ல தான் எல்லாமே வரும்.
ஓ, உங்கள் பிராண்டு தான். ஓகே
இங்க பாருங்க, சூப்பர் கலெக்ஷன் எல்லாமே.
ஓகே
இதே மாதிரி இன்னும் நிறைய வருது.
ஓகே.
இவ்வளவு இல்ல, ஏகப்பட்ட கலெக்ஷன் வருதுங்க.
இதெல்லாம் கலர்ஸு.
தரமா இருக்கு. எல்லாம் கலர்லாம் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷனா வருது. இதுல ஒரு 12 கலர் வருது.
ஓகே ஓகே.
இது பிரிண்ட்ல இது இப்பதான் யூனிட்ல இருந்து இப்பதான் தச்சு வந்தது. அயன் கூட பண்ணல பாருங்க.
இப்போதான் வந்தது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்குள்ளே மேக்ஸிமம் ஆர்டர் போய்கிட்டே இருக்கு.
அப்படியே குடோன்ல இருந்து கொண்டு வந்துட்டீங்க இது.
இப்ப நீங்களே எடுத்து வந்தோடனே ஒரு கஸ்டமர் வந்தாரு பாருங்க, கள்ளக்குறிச்சி கஸ்டமர் பாருங்க.
ஆ ஆமாம் ஆமாம். இல்லை, நல்லா இருக்கு.
இந்த மாதிரி எல்லாமே போயிட்டு வந்துகிட்டு தான் இருக்கு மாடல்.
ஓகே.
பாருங்க, நெக்ஸ்ட் வந்து இங்க பாருங்க, ஸ்டோன் ஒர்க்கு.
ஸ்டோனா பொங்கலுக்கு?
இது எல்லாமே வந்து இம்போர்ட்டட், பியூர் இம்போர்ட்டட். இது வாஷ் பண்ணாலும் ஏதாவது எந்த ப்ராப்ளமும் இருக்காது, பக்காவா இருக்கும்.
ம். ஓகே ஓகே.
இங்க பாருங்க, இதுல கலர் நிறைய வருது.
ஆமாம்.
ஆனா வருது போகுது, இது மட்டும் வர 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 போய்கிட்டே இருக்கு ஸ்டாக்.
அதான் அதான் அதான்.
இல்ல நியூ ட்ரெண்ட் இல்ல.
ஓகே.
இங்க பாருங்க, இது வந்து வாஷிங்ல எந்த ப்ராப்ளம் வருது. இங்க பாருங்க, எல்லாமே பக்காவா இருக்கும்.
ஃபேப்ரிக்கோட வர மாதிரி இருக்குது.
ஆமா ஆமா, இதுல பக்காவா எந்த ஸ்டோன் எந்த ப்ராப்ளம் வராது, எதுவுமே வராது.
எதுவுமே வராது. ஆமாம், குவாலிட்டி நல்லா இருக்கு.
நம்ம ஓன்லி சைனா தானே, ஃபுல்லா இம்போர்ட்டட் தான் எல்லாமே.
Okay okay.
இது ஸ்டோன் மட்டும் பாருங்க.
ம் ம் ம்.
அதாவது இது வந்து இம்போர்ட்டட் வேற, ஃபேப்ரிக் வந்து லைக்ரா வரும், பியூர் லைக்ரா, பியூர் லைக்ரா நல்லா நல்ல மூவ்மெண்ட்ல இருக்கு.
ஃபேப்ரிக். ம். ஓகே ஓகே. சூப்பராக இருக்குது.
இங்க பாருங்க, அதே மாதிரி Only M L XL.
என்ன சைஸஸ் வச்சிருக்கீங்க? 3 size தான்.
Maximum M L XL வரும். ஒரு இதுல எஸ் எம் எல் எக்ஸ்எல் வரும், ஒரு இதுல வந்து M L XL double XL வரும்.
ஓகே.
மாறி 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 வரும்.
மாறி மாறி வரும்.
நான் ஹோல்சேல் தானே, மேக்ஸிமம் ஹோல்சேல் தானே.
அதான் அதான்.
டோட்டலா
ஹோல்சேலு மினிமம் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணணும் நம்மக்கிட்ட?
மினிமம் 20 பீஸ் ML XL இந்த மாதிரி வந்தா கரெக்டா வரும்.
20 piece.
இங்க பாருங்க, இந்த மாதிரிலாம் இப்போ ட்ரெண்டிங்ல நிறைய இருக்கு.
ஓகே. ஏய், செம்மையா இருக்கே.
இல்ல டபுள் பாக்கெட்ல எல்லாமே ஆஃபர்ல வரும்.
பேக் டு 90s.
இப்போ ட்ரெண்டிங் எல்லாமே ட்ரெண்டிங் தாங்க பாருங்க.
சூப்பராக இருக்கே.
இப்போ கரண்ட் மாடல் எல்லாமே இங்க பாருங்க, இல்ல சூப்பர் வாண்டட்.
பிரிண்ட் கூட நல்லா இருக்கு. ஓகே. ஏய், என்ன ப்ரோ செம்மையா இருக்கு இதெல்லாம். வேற லெவலில் இருக்கு.
இதெல்லாம் ஃபுல்லா ஃபுல் ட்ரெண்டிங்ல வருதுங்க பாருங்க.
ஓகே.
எல்லாம் ஃபுல்லா நான் வர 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 போயிட்டு இதெல்லாம் மொத்தம் 1000 பீஸ் வந்தது, 1000 பீஸும் காலி.
கஸ்டமர் பார்த்தா எடுத்துருவாங்க.
அவ்வளவு ஸ்பீடு தாண்டி.
அதான்
இப்போ ட்ரெண்டிங்னா double pocket, back print, next stone, இந்த மாதிரி தான் full.
back print. ம்.
Next Korean plain checked print இந்த மாதிரி வருதுல, அந்த மாதிரி போகுதுங்க பாருங்க.
ஓகே ஓகே. இல்லை, நல்லா இருக்கு ஜி.
இதெல்லாம் தரமா போகுது எல்லாமே பாருங்க.
பா.
இந்த மாதிரி சும்மா இதுதான் ட்ரையல் தான், இன்னும் நிறைய வர இடம் நிறைய வருது, நிறைய போகுது.
Okay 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 okay.
Next வந்து பியூர், நெக்ஸ்ட் வந்து நம்ம நார்மல் வரும்.
ஆ. ம் ம்.
இப்போதைக்கு ஓடுறது Back print, double pocket நல்ல மூவ்மெண்ட்ல இருக்கு.
okay, double பேக்கெட்டு. ஆமாம்.
நெக்ஸ்ட் வந்து ஸ்டோன்ல சூப்பர் மூவ்மெண்ட்ல இருக்கு.
ஸ்டோன்.
அது நம்ம ஸ்டோன்ல வந்து கொட்டாது செய்யாது, எந்த ப்ராப்ளம் வராது.
ம். ஆமாம், குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
அது பியூர் அந்த சைனா ஃபேப்ரிக்ல மட்டும் தான் போடுறோம்.
Okay okay.
Stone வந்து பக்கா சைனா தான். ஏன்னா அந்த வாசிகளை கூட எந்த ப்ராப்ளம் வராது.
எதுவுமே வராது. ரைட்டு.
ஆமா ஆமா ஆமா.
Okay okay.
Next வந்து இங்க பாருங்க, அது இன்னமும் பிரிண்ட் இருக்கு,
பிரிண்ட் முடியல.
இன்னும் பிரிண்ட் முடியலங்க பாருங்க. இது டபுள் பாக்கெட்டு இங்க பாருங்க, எல்லாமே டபுள் shoulder.
எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கே. Double pocket, double shoulder, back print.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க எவ்வளவு இருக்கு பாருங்க, தரமா இருக்கு.
சூப்பர்.
ஏகா எல்லாமே சூப்பரா போகுது.
கலர்ஸும் நல்லா இருக்கு ஜி.
நெக்ஸ்ட் இது பார்டர்ல அது ஓரளவுக்கு பரவாயில்லாம போய்க்கிருக்கு.
ஓகே ஓகே. ம்.
இந்த மாதிரி போய்க்கிருக்கு.
ஓகே.
இதுல 6-7 கலர் வரும்.
ம்.
எல்லாம் சூப்பரா இருக்கும் மாடல். பாருங்க, தரமா இருக்கும் எல்லாமே.
கலர்ஸ் நிறைய வச்சுருக்கீங்க. ஆமாம்.
எல்லாம் டபுள் சோல்டரு, பினிஷிங் எல்லாம் தரமா இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம ரெகுலர் இது வந்து கொரியனு, கொரியன்ல வந்து ஃபுல் கலர்ஸ் வருதுங்க பாருங்க.
கொரியனு. Okay okay.
சூப்பரா போய்க்கிருக்கு எல்லாமே.
ம்.
கொரியன்லயே செக்குடு, இது ஃபுல்லா செக்குடு, இது ஃபுல்லா ஸ்டைப்ஸ்.
செக்குடு. ஓகே. ஸ்ட்ரைப்ஸ்.
ரேஞ்ச்லாம் எல்லாம் மீடியம் ரேஞ்ச் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
சைஸ் வந்து S M L XL double XL வரும், எம்எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வரும், இல்லாட்டி எம்எல் எக்ஸ்எல் வரும்.
ம்
என்ன ஹோல்சேல் தானே, மேக்ஸிமம் ஹோல்சேல் தான்.
ம் ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இங்க பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லா செக்குடு தான். இதெல்லாம் ஃபுல்லா எல்லாம் பொங்கல் ஃபுல் கலெக்ஷன் பாருங்க.
ஓகே.
நம்ம அடிக்கடி போடுறோம், அடிக்கடி ஒரே வாரத்துல எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா கலெக்ஷன்ஸ் அப்படி இருக்கும்ல உங்ககிட்ட, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆமா ஆமா, இங்க பாருங்க, இதெல்லாமே ஸ்டைப்ஸ். இங்க பாருங்க, எல்லாம் சூப்பரா இருக்கும்.
ஸ்டைப்ஸ் எல்லாம் எப்பயுமே 365 days.
இல்ல ரேஞ்ச் ரொம்ப கம்மி, M L XL double XL தரமா ஸ்டார்டிங் 200.
Okay okay. Starting price என்ன உங்ககிட்ட shirt 200லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
200ல எல்லாமே தரமா இருக்கும்.
அதிகபட்சம்
அதிகபட்சம் 320, 350 அவ்வளவுதான்.
அவ்வளோதான். சூப்பர்.
நம்ம ஓன் யூனிட், நம்ம எல்லாமே நம்ம தானே.
அதனால பட்ஜெட்லாம் கிடைக்குது.
நம்ம ஓன், நம்ம இது எல்லாமே நம்ம
பரவாயில்ல. இந்த குவாலிட்டிலாம் நீங்கள் சொல்கிற ரேட்டு கஷ்டம்.
எல்லாமே வாஷிங்ல இருந்து எல்லாமே நம்ம இதுல தான் எல்லாமே இருக்கு.
அதான்.
இது எல்லாமே ஸ்டைல்ஸ்ல இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
இது வந்து ஃபுல்லா ஆஃபர்ல வரும். இதெல்லாம் ரொம்ப கம்மியில வரும்.
ஓகே. ரொம்ப கம்மி.
ரேட்டு சொல்லக்கூடாது ஹோல்சேல்னால.
அதான். சரி சரி. ஆஃபரில் போட்டு விற்கலாமே.
உங்க யூடியூப்பை பார்த்துட்டு இன்னொரு ப்ராப்ளம் வருது, எனக்கு ஒரு பீஸ் கொடுங்க ரெண்டு பீஸ். நம்ம ஹோல்சேல்னால தர முடியல. எனக்கு ஆசை தான்,
இல்லை, நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா ஒரு ரீட்டைல் ஷாப் ஓப்பன் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
முடியல, இதுவே பண்ண முடியல. ஏன்னா இது பெரிய இது இது நான் ஒரு நாளைக்கு வந்து 500 பீஸ் 1000 பீஸ் வருது போகுது வருது போகுது, முடியல.
அதான் அதான், அதான் ஒரு கடல் இதெல்லாம். கண்டிப்பா முடியல.
ரீட்டைல் பண்ணணும் தான் ஆசை. ஏன்னா நிறைய பேர் போன் போடுறாங்க.
ஆ ஆ.
அதனாலதான் நான் ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் இல்ல அப்படி சொல்லிடுறது.
சரி சரி. கலெக்ஷனை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஆசை வருது.
ஆமா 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 ஆமா.
ஓகே.
இல்ல pure cotton, 100% cotton சொல்லுவாங்களே சைஸ்.
Pure cotton. ம். ஓ, இதுவா?
ஆமா ஆமா, 100%. 1% கூட டிசி மிக்ஸ் இருக்காது.
ஓகே ஓகே. ம்.
பியூர் லேலன்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
இதெல்லாம் பாருங்க மேம்.
ம்.
இதெல்லாம் 6 பீஸுமே நான் ஓனிஸ் போடுறேன்.
ஓகே.
1% கூட டிசி மிக்ஸ் வராதுங்க பாருங்க.
ம். கிளாத்து நல்லா இருக்கு.
வாஷிங்ல வந்து அவ்வளோ ஃபீல் வரும்.
கிளாத்து சூப்பராக இருக்கு. Okay okay.
இங்க பாருங்க, ஃபுல் நம்ம லோகோ வந்துடும், நம்ம பிராண்டு போல் ஸ்டாக் வந்துடும், டபுள் சோல்டர் வந்துடும்.
ம். ஓகே. ம் ம் ம்.
சூப்பரா போகுது எல்லாமே.
Okay okay, super. ஆ.
இது எல்லாமே ஆக்ஸ்போர்ட் செக்ஸ் எல்லாமே.
ஓகே, செக்ஸா?
ஆமா ஆமா.
ஓகே.
இது எல்லாமே Korean, Total Korean plain.
Korean.
அதெல்லாம் கொரியன் அதுதான், எப்ப பார்த்தாலும் இதுதான் ரெகுலரா ஒரு 3 வருஷமாவே போகுது.
ரெண்டே அதுதான், கொரியன் தான் போகுது. ஆ.
ஆனா நிக்கவே இல்லை, போய்கிட்டே இருக்கு ஸ்டாக்.
போயிட்டே தான் இருக்கு. ஆமாம்.
தரமா போகுது இந்த மாடல்.
Okay okay.
Next இப்போ பொங்கலுக்கு வந்து ஃபுல்லா ஸ்டார்டிங்ல நிறைய போய்க்கிருக்கு.
ஆ. சாட்டினா கண்டிப்பாக கேட்பாங்களே வேஸ்டிக்கு சாட்டின் தான்.
ஆமா, வேட்டிக்கு வந்து இது இங்க பாருங்க, இல்லை டபுள் சோல்டரு, ஃபுல்லா டாபில வரும், டோட்டலா டாபில வரும்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்களேன். வாவ்.
இதெல்லாம் வருது போகுது.
ஓகே.
இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு மொத்தம் 10 10 செட்டு, 5 5 செட்டு போயிடுச்சு.
ம் ம்.
இன்னும் ஒரு 5 5 செட்டு தான் இருக்கு.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு.
வர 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 போய்கிட்டே இருக்கு,
இது அந்த செல்ஃப் டிசைன் சூப்பராக இருக்கு.
தரமா போய்க்கிருக்கு.
செம்மையாக இருக்குது.
ஆமா, இதுல கலர் மொத்தம் 12 15 கலர் வரும்.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து பாருங்க, லிலன்ல நல்லா இருக்கும், பியூர் லிலன்ல வரும்.
லினனா?
இதெல்லாம் வந்து 100% 100% காட்டன், 1% கூட டிசி மிக்ஸ் வராது.
ஓகே. இந்த டெக்ஸ்சர் பாருங்களேன். அதான் அதான் அதான். ஓகே.
கலர் அப்படியே தரமா இருக்கும்.
ஃபேப்ரிக் ஆக்சுவலி இந்த டெக்ஸ்சரே நல்லா இருக்கும்.
சைஸ் வந்து எம்எல் எக்ஸ்எல் சூப்பரா.
இதுவும் வேஸ்டிக்கு செம்மையாக இருக்கும்.
இதெல்லாம் பொங்கலோடைய கலெக்ஷன் எல்லாமே
கலெக்ஷனா? Okay okay.
நல்ல மூவ்மெண்ட்ல இருக்கு. இது வந்து ஆக்ஸ்போர்டு, நம்ம ரெகுலர் இதெல்லாம் ஆக்ஸ்போர்ட்ல வருதுல, பியூர் ஆக்ஸ்போர்டு.
ம். ஓகே.
துணி பாருங்க,
துணிலாம் செம்மையாக இருக்கு.
பியூர் காட்டன்ல வரும். 100% காட்டன், 100% காட்டன்.
அதுதான் நீங்கள் அந்த ஃபேப்ரிக் எடுத்து தானே ஸ்டிச் பண்ணுறீங்க, அதனால நல்லா தான் இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா. நம்ம எல்லாமே ஓனிஸ் எல்லாமே அந்த ஓன் தானே நம்மது எல்லாமே.
ம்.
வாஷிங்ல இருந்து டிச்சஸ்ல இருந்து லேல இருந்து எல்லாமே ஓன் தானே.
ம். ஓகே. கண்டிப்பாக.
அதனால நம்ம எல்லாமே ஃபீல் பார்த்து ஃபீல் பார்த்தா நம்ம பீஸை கொண்டு வருவோம்.
அதான் அதான் அதான். கண்டிப்பாக.
டபுள் சோல்னா கம்பல்சரி டபுள் சோல்டு வந்தே ஆகணும்.
ம் ம்.
இது பாருங்க, இது கொரியன் தான்.
இதுவும் கொரியன் தான்.
இது பாருங்க, அந்த கொரியன் ஃபீல் தான்.
அதான் அதான்.
இது பாருங்க, அந்த ஃபீல் சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கு ஃபேப்ரிக்கு.
இதெல்லாம் இல்லை டபுள் சோல்டர்ல வரும்.
ம். ஓகே ஓகே ஓகே.
சைஸ் வந்து எம்எல் எக்ஸ்எல் வரும். இதெல்லாம் இதெல்லாம் வந்து பியூர் காட்டன்ல வரும்.
ம்.
இங்க பாருங்க, இது எல்லாமே கொரியன் தான்.
ஆ, எவ்வளோ இருக்கு பாருங்க.
செக்ஸ் எல்லாமே வந்து செக்குடு எல்லாமே கொரியன் தான்.
ம்.
இது பியூர் காட்டன், இது கொரியன்.
ஓகே. கொரியன். ஓகே ஓகே.
இங்க பாருங்க, அந்த குவாலிட்டி, அந்த பினிஷிங் பாருங்க, தரமா இருக்கும்.
நல்லா இருக்கு இதெல்லாம் செம்மையாக இருக்கும். இதெல்லாம் போட்டால் இங்கே காட்டுறதெல்லாம் நல்லா இருக்கு.
ஆமா ஆமா, சூப்பரா இருக்கும். ஒரு எல்லாமே சூப்பரா இருக்கும். ஸ்டைப்ஸ்லாம் பாருங்க, கலர்
இதெல்லாம் டிஸ்பிளேல போட்டாவே பார்த்து எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க அப்படியே கஸ்டமர்ஸ்.
தரமா போய்க்கிருக்கு, சூப்பரா போகுது. ஆமா, இப்ப இந்த வேட்டி மேல இந்த மாதிரி செக்குடு போய்க்கிருக்கு.
இது பாருங்களேன்.
இதெல்லாம் பூரா தீபாவளி பொங்கலோடைய இது எல்லாமே இங்க பாருங்க, இது எல்லாமே இது வந்து சேம்பரே.
உங்களுக்கு இது அதான் யூனிக்கா இருக்கு. எல்லாமே யூனிக்கா இருக்கு.
இது வந்து 365 டேஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்கும். பாருங்க, இது சேம்பரே குவாலிட்டின்னு சொல்லுவாங்க.
ஓகே, இதுவும் சாட்டின் தானா? ஓ, அந்த மாதிரி ஷர்ட்ஸா?
வேட்டி மேல போடுற மாதிரி. ஆமா ஆமா, ஒன்லி வேட்டி மேல இது எல்லாமே நல்லா இருக்கும். ஒயிட் வேட்டி மேல சூப்பரா இருக்கும்.
ஓகே ஓகே, கண்டிப்பா.
இது 365 டேஸ் என்கிட்ட எப்பயுமே இருக்கும்.
பொங்கல் எப்பயுமே இருக்கும். ஓகே ஓகே.
ஆமா ஆமா ஆமா.
ம்.
நெக்ஸ்ட் இது எல்லாமே ஆக்ஸ்போர்ட்ல வரும் கலர் சார்ட்டு.
ஓகே.
இங்க பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும். இவ்வளவு கலர் அவைலபிள் இருக்கு, ஃபுல் ஸ்டாக் இருக்கு.
ம். ஓகே ஓகே, அதான் அதான்.
வருது போகுது, அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும் ஸ்டாக். இது கொரியன். இங்க பாருங்க, கொரியன்ல நிறைய இருக்கு.
ஓகே,
இவ்வளவு இல்ல ஃபுல்லா இது இல்லாம குடோன்ல இன்னும் ஏகப்பட்ட பீஸ் இருக்கு.
இருக்கு.
அது இருக்கு ஒரு 30,000-40,000 பீஸ்க்கு மேல இருக்கு ஸ்டாக் மட்டும். ஆனா வருது போய்கிட்டே இருக்கு ஸ்டாக். இங்க பாருங்க.
அதான் ரன்னிங் மாடல் தானே அது.
ஆமா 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 ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால எத்தனை இருந்தாலும் பத்தாது நம்மளுக்கு.
இங்க பாருங்க, இதுக்கு இது வந்து இம்போர்ட்டட்லயே வந்து இது வெல்வெட்.
ம். வாவ், இது பாருங்களேன், சூப்பராக இருக்குது.
இந்த வெல்வெட்ல வரும், டோட்டலாவே வெல்வெட்ல வரும். இதெல்லாம் டிஃப்ரெண்ட், பஜார்ல இல்லாத மாதிரி இருக்கும்.
அதான் அதான்.
கொஞ்சம் ரொம்ப யூனிக்கா இருக்கும் ஸ்டைலு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இங்க பாருங்க, இது நம்ம எல்லாமே ரெகுலர், எல்லாமே ஃபுல் செக்ஸ் தான் எல்லாமே.
ம்.
இங்க பாருங்க, எல்லாமே ரெகுலர் ஐட்டம் தான் இதெல்லாம். இது நல்ல மூவ்மெண்ட்ல இருக்கு.
ஓகே ஓகே.
இங்க பாருங்க, நெக்ஸ்ட் வந்து பிரிண்டட்ல வரும்.
ம்.
இது எல்லாமே லாஃபர்ல வரும். லாஃபர்லேயே வந்து கோடு வரும், இல்லை ரொம்ப கம்மியில வரும். குவாலிட்டி தான், குவாலிட்டி பாருங்க சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே.
ஃபினிஷிங்கு, குவாலிட்டி, டபுள் ஷோல்ட்ரு சூப்பராக இருக்கும் இந்த மாடல்லாம்.
ம் ம். கண்டிப்பா.
இதெல்லாம் போய் ஃபுல்லாக போய்க்கிருக்கு. நாங்கள் பாருங்க, இங்க பாருங்க, லைக்ரால வரும்.
ஓகே ஓகே ஓகே. ம்.
இது வந்து சேம்ரேல ஹெவி, இந்த வேட்டி மேலே பண்ணுறாங்களே அந்த மாதிரி இது நல்லா போய்க்கிருக்கு.
ஹெவியா இது? அதான் கொஞ்சம் லைட்டாக ஷைனிங் மாதிரி தெரியுது.
ஆமா, இதுல அப்புறம் ஃபுல்லாவே இந்த பொங்கலோடைய கலெக்ஷன். பொங்கலுக்கு முடிச்சுன்னா அது வேற மாதிரி போயிடும்.
வேற மாதிரி போயிடும்.
தீபாவளிக்கு வேற மாதிரி போயிடும், பொங்கலுக்கு வேற, எல்லாம் ட்ரெண்டிங் அப்பப்போ நாங்கள் மாத்திக்கிட்டே இருப்போம்.
ஆமாம், இந்த டைமில் என்ன தேவையோ அதானே நமக்கு வேணும்.
ஆமா ஆமா ஆமா. இதுல ஸ்டைப்ஸ்ல ஒரு 6 கலர் இருக்கு.
சூப்பராக இருக்கு.
தரமா இருக்கும். இல்ல ரொம்ப ரேட்டு கம்மியில வரும், ரொம்ப சீப்பா வரும்.
ம். ஓகே,
இங்க பாருங்க, நம்ம ஓன் யூனிட் இருக்கிறனால ரேட் வந்து உடச்சு கொடுக்கலாம்.
கண்டிப்பா. அதே மாதிரி நம்ம கொஞ்சம் குவான்டிட்டியாக எடுத்தா பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பீங்களா ரேட் எல்லாமே?
பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
பண்ணலாம்.
நம்ம ஓன் யூனிட் தானே எல்லாமே.
ஆ, அதான் அதான். Okay okay. So இப்போ அதான் இந்த மாதிரி நிறையா இருக்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா. வாங்கின மாடல் நிறைய வருது. ஆமாண்ணா ஆமாண்ணா.
ம்.
வாங்க, பொங்கல் ஃபுல்லா கலெக்ஷன் வாங்க, எல்லாமே வந்து பாருங்க, கலெக்ஷனை பாருங்க.
ஓகே. ம்.
ஒரு வாட்டி வந்து பார்த்தா தான் தெரியும்.
கண்டிப்பா.
ஏன்னா கீழே இது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஃபுல் சாம்பிள்ஸ் எல்லாமே.
ம். சாம்பிள்ஸு, stock.
கிரவுண்ட் ஃப்ளோர்ல stock, Second ஃப்ளோர்ல stock, Third floor stock தான், குடோன்லயும் ஸ்டாக்கு.
okay. ஓ, ஐயோ, எவ்வளோ ஸ்டாக்கு?
ஏன்னா பொங்கலுக்கு அவ்வளவு ஸ்டாக் வச்சிருக்கோம்.
ஓகே.
பொங்கல் கொடுக்கணும் இல்ல, தீபாவளி ஃபுல்லா ஓரளவுக்கு உங்க யூடியூப் போட்டோம், Super sales.
ம். Okay okay.
இப்போ பொங்கல் போடுறோம், நல்ல மூமெண்ட்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ நேர்ல வர முடியலன்னா அவங்க எப்படி பார்க்கலாம் கலெக்ஷன்ஸ் எல்லாம்?
உங்க இதுல போட்டு அதான் ஆன்லைன்ல பண்ணலாம். நீங்க உங்க இதுல லைன் ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பீங்க, அதுல நீங்க இது போட்டு விடுங்க.
ஆமா. ஓகே.
எவ்வளவு ஒரு 20 பீஸ், ஆனா செட்டு செட்டா தான் வரும்.
சரி சரி.
ML XL double XL அப்படி ஒரு கலர்ல வந்து அப்படிதான் வரும் maximum.
Okay okay okay. So அப்போ ஆன்லைன் எங்கே இருந்தாலும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே, ஆன்லைன்ல பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா செட்டு செட்டா தான் வரும். ஆனா ரீட்டைல் மட்டும் இல்லை.
செட்டு செட்டாக ரீட்டைல் இல்லை, ஒன்லி ஹோல்சேல் தான்.
ஆமா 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 ஆமா.
ஓகே. ஸோ நம்ம அட்ரஸ் எங்கே இருக்குது அதுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுங்க.
நம்ம இது வந்து Saravana Tex number 15/4B, Singara garden, 6th line, old Washermanpet, Chennai 21.
okay. ம். 6th லைனா? 21. Okay, Singara garden 6th line.
6th line, 6th line.
அங்கே வந்தவே நம்ம கடை வந்துடுற மாதிரி.
ஆமா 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 ஆமா. நம்ம பஜார் இது பெரிய பஜார்ல சிங்காரத்தோட்டுறது ஒரு 8 சந்து இருக்கு.
கண்டிப்பா. ம்.
மொத்தம் ஒரு 8000 10,000 கடை இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆல் வெரைட்டிஸ் கிடைக்கும் இந்த பஜார்ல. அதுல வந்து நம்ம வந்து ரொம்ப வருஷமா இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 வருஷம் பேரும் இருக்கோம் நாங்க.
வா, செம்ம.
ஓ,
அது சின்ன வயசுல இருந்து அப்படியே இதுலயே இருக்கும், இருந்து அப்படியே ஓட்டிக்கு இருக்கோம்.
ஓகே, கண்டிப்பா.
ஆனா சூப்பரா இருக்கு, பிசினஸ் நல்லா இருக்கு, எந்த ஒரு டென்ஷன் இல்லை.
கஸ்டமர் சப்போர்ட் தான். நீங்க அத்தனை வருஷம் இருக்கீங்க அப்படின்னா நீங்க கொடுக்குற குவாலிட்டி, நீங்க கொடுக்குற ரேட்டு.
நமக்கு எல்லாமே இது டோட்டல் இதோடைய எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், A to Z நமக்கு தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இத்தனை ஒரு 50 மீட்டர்னா எத்தனை சட்டை வரும் பார்த்தாவே சொல்லிடுவோம்.
Okay
ML XL இத்தனை சைஸ் இது எல்லாமே பண்ணிடுவோம்.
okay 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 bro, thank you thank you, bye.
ஓகேடா, thank you thank you thank you.
நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு. எல்லாமே ஒரு சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான் வீடியோல காட்டியிருப்பாங்க. பட் நீங்க நேரில் வாங்க, மெயினாக குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா வாங்கி விற்கிறது கிடையாது, ஃபேப்ரிக் எல்லாமே அவர் தான் எடுக்கிறாரு, ஸ்டிச் பண்றாரு. ஸோ எல்லாமே பார்த்து பார்த்து பண்றதுனால குவாலிட்டி வந்து நோ காம்ப்ரமைஸ், பக்காவா இருக்கும். எல்லாமே வாஷிங் ஐட்டம்ஸ் தான். அதனால நீங்க நேர்ல வந்தீங்கன்னா அந்த குவாலிட்டி வந்து நீங்க டச் அண்ட் ஃபீல் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ஹோல்சேல், ரீட்டைல் கிடையாது. நான் திருப்பியும் சொல்லிடுறேன், நிறைய பேர் ரீட்டைல் கஸ்டமர் கால் பண்றீங்க. ஸோ கால் பண்ணாதீங்க, ஏன்னா ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. நீங்க ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா கால் பண்ணுங்க, உங்களுக்கு கலெக்ஷன்ஸும் காட்டுவாங்க. நீங்களும் நல்லா வாங்கி ஆஃபர்ல போட்டு கூட நீங்க சேல் பண்ணலாம். ஏன்னா ஓன் மேனுஃபேக்சரிங்னால நம்மளுக்கு ஒரு பெஸ்ட் பிரைஸ், பட்ஜெட் பிரைஸ்ல தான் கொடுக்குறாங்க. ஸோ எம்எல் XL இதுதான் சைஸ். சிலது பார்த்தீங்கன்னா எஸ்ல இருந்து நம்மளுக்கு எக்ஸ்எல் வரைக்கும் கிடைக்கும். ஸோ கண்டிப்பா ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க கெயின் பண்ணலாம். அதே மாதிரி வீடியோல அந்த பேக் பிரிண்ட் ஒன்று காட்டியிருப்பாரு, சூப்பரா இருக்கு. கண்டிப்பா அதை ட்ரை பண்ணி பாருங்க, பொங்கலுக்கு செம்மையா போகும். அதே மாதிரி ஸ்டோன் shirts உம் ரொம்ப சூப்பரா இருக்கு. சாட்டின்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. கொரியன்லயும் வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கலாம். ஸோ கண்டிப்பா நீங்க வாங்க, வர முடியலன்னா ஆன்லைன்ல ப்ரிஃபர் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணவே போதும், கலெக்ஷன்ஸ் காட்டுவாங்க. நீங்க அதுல இருந்து எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா எங்க இருந்தாலும் கொரியர் பக்காவா பண்ணிடுவாங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். பை.